ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆத்மா அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதாவது நமக்கெல்லாம் ஆத்மா இருக்கு, ஆத்மாங்கிறது இறைவன், இறைவன் ஆத்மாக்குள்ள இருக்காரு அப்படின்லாம் நம்ம சொல்றோம். இதை பத்தி ஒரு சின்ன விளக்கம், ஒரு கதையோட ஒரு விளக்கத்தோட இதை பத்தி நம்ம பார்ப்போம் விரிவா. பூலோகத்துல நம்ம ஒரு பிறவி எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே இறைவனுக்கும் ஆத்மாக்கும் ஒரு பெரிய சொல் போரே நடக்கும். சொற்போர் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒண்ணு நடக்கும். இந்த கலியுகத்துல நான் பிறக்க மாட்டேன் அப்படின்னு இறைவன் கிட்ட ஆத்மா அடம் பிடிக்குமா. அதுக்கு இறைவன் சொல்லுவாராம் ஆத்மா கிட்ட, நீ பிறக்கும் போது நான் ரெண்டு வழியில வாழ உனக்கு நான் வாய்ப்பை கொடுக்கறேன். அந்த இரண்டுல உன் இஷ்டம் போல வாழ்ந்து ஒன்று என்னை வந்து அடையலாம், இல்லைன்னா உன் மனசு போல வாழ்ந்து திரும்ப திரும்ப பூலோகத்துல பிறக்கலாம். ரெண்டும் உன் கையில தான் இருக்கு. உன் வாழ்க்கையில நான் எந்த விஷயத்துலையும் தலையிட மாட்டேன். இங்கதான் சரணாகதிங்கிறதே வெளிப்படுது. ஒரு ஜீவனுக்குரிய ஜீவ சுதந்திரம் அதை கொடுத்து அனுப்புறேன். ஒரு ஆத்மா கர்ப்பத்துல சிசுவாக வளர்ந்து கொண்டிருக்கும் போது ஏழாவது மாதம் வரை அதுக்கு எல்லா ஞாபகமும் இருக்கும். ஏழாவது மாதத்துல கர்ப்பத்துல இருக்கக்கூடிய சிசுவுக்கு எல்லா ஞாபகமும் வந்து இறைவனை கத்தி கத்தி அழைக்குமா, என்னை இனிமே பிறக்க வைக்காத, எனக்கு இந்த மனித பிறவியே வேண்டாம், இந்த பூலோகம் வேண்டாம், இந்த பிறப்பு வேண்டாம் அப்படின்னு கெஞ்சுமா, அழுமா. அப்ப சடம் அப்படிங்கிற வாயு என்ன பண்ணுமா, இறைவனை அழைக்கக்கூடிய அந்த ஏழாவது மாத சிசுவை அப்படியே மூடி அதை சுத்தி ஒரு கவசத்தை உருவாக்கிருமா. சென்ற பிறவியோட ஞாபகம் ஏழு மாசம் வரையும் இருக்கு. ஏழாவது மாசத்துல குழந்தை அழுகுது. இந்த சடம்ன்ற வாயு அதை மூடின உடனே அந்த கவசத்துக்கு, அந்த கவசம் போல மூடின உடனே அந்த கவசத்துக்கு சென்ற பிறவினுடைய ஞானம் ஞாபகங்கள் அப்படியே மறக்க வைக்கக்கூடிய சக்தி இருக்காம். சிசு குழந்தையாக பிறந்து இந்த பூலோகத்துல ஒரு பிறவி எடுக்குது. கலிகாலத்தினுடைய தாக்கங்கள் எல்லாம் வருது, விவகாரங்கள் எல்லா விவகாரங்களையும் ஈடுபடுது, பாதிப்புக்கு உள்ளாகுது, எல்லா பாவத்தையும் செய்து திரும்ப ஒரு பிறவிக்கு வித்திட்டு இந்த பூலோகத்துல இருந்து மறுபடியும் இதே மாதிரி ஏழாவது மாசம் கதறி மறுபடியும் சடம்ன்ற வாயு மூடி மறுபடியும் இந்த பூலோகத்துல பிறக்குது. இப்படியே பிறவிகள் மாறி மாறி வருது. இந்த வைணவ கோயில்கள்லாம் பெருமாள் கோயில்களை பார்த்தா திருவடி, அதாவது சடாரின்னு சொல்லுவோம். திருவடி பதித்த அந்த சடாரி என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய தலையில வைப்பாங்க. அது எதுக்குன்னா, நான் கர்ப்பத்துல இருந்தாலும் ஒரு பிறப்பை எடுத்திருந்தாலும் எனக்கு உன் நினைவாதான் இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிறதுக்கு. மறதியே கொடுக்காத, சடங்கிற வாயுக்கிட்டேருந்து என்னை போராடி உன்னுடைய ஞாபகம் எப்பொழுதும் இருக்கிற மாதிரி எனக்கு அருள் புரி அப்படின்னு நம்ம பெருமாளை வேண்டிக்கிறோம். அதுக்குதான் நம்மளுடைய சடாரியை நம்ம தலையில வைக்கிறாங்க. அதுதான் அதனுடைய தாத்பரியம். இந்த பிறவியோட போதும், திரும்ப இன்னொரு பிறவி வேண்டாம். அப்படியே பிறவி எடுக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து நான் சிசுவா உருவானாலும் மறுபடியும் எனக்கு உன்னோட ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கணும். அதுல இருந்து நான் வெளியில போயிடக்கூடாது. பௌதிக உலகத்துல நான் கட்டுண்டு கிடந்துடக்கூடாது. ஆன்மீக உலகத்தை நோக்கி உன்னையே துதிப்பாடி உன்கிட்டயே வந்து சரணாகதி அடைஞ்சிடணும், இன்னொரு பிறவிக்கு வரக்கூடாது அப்படின்றத வேண்டி தான் பெருமாள் கோயில்களை சடாரியை தலையில வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க.
சரி, இறைவன் வந்து ரெண்டு விஷயத்த நமக்கு கொடுத்து அனுப்புறான்னு சொன்னான். நீ பிறந்து வரும்போது நான் உனக்கு ரெண்டு விஷயம் கொடுக்குறேன். ஒண்ணு மனம், இன்னொன்னு ஆத்மா. மனம் போல இஷ்டம் போல உன் கண் போன போக்குல நீ மனம் போன போக்குல போனீன்னா கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு பாவ புண்ணியத்துக்கெல்லாம் ஆட்பட்டு மறுபடியும் இன்னொரு பிறவி எடுப்ப. இப்படியே பிறவிகள் தொடரும். நீ ஆத்மா சொல்றதை கேட்டு ஆத்ம வழியில நீ நடந்த அப்படின்னா ஆன்மீக வழியில வந்து என்ன அடையலாம் அப்படின்னு இறைவன் ரெண்டு வழியை நமக்கு காமிக்கிறார். ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஜீவ சுதந்திரம் அப்படிங்கிறது ஜீவனுக்கு உண்டான அந்த சுதந்திரத்தை தான் அவர் கொடுக்குறார். எதுலேயும் அவர் தலையிட மாட்டார். நான் தான் உன்னை படைச்சேன், நீ ஏன் இது பண்ற பண்றேன்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் வந்து நிக்க மாட்டார். ஆனா உனக்கு சுதந்திரத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டேன், நீ மனசு போல வாழ்றியோ ஆத்மா போல வாழ்றியோ வாழ் அப்படின்னு சுதந்திரம் கொடுத்துட்டார். ஆத்மா அப்படிங்கிறது இறைவனுக்கும் நமக்கும் உண்டான ஒரு பாலம். மனசு அப்படிங்கிறது நமக்கும் இந்த பூலோகத்திற்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பாலம். நாம எப்படி வாழ்றோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்முடைய பிறவிகள் அமையும். இல்ல பிறவி இல்லாத நிலை கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல இன்னொரு உண்மை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இறைவன் வந்து அந்தர்யாமியா இருந்துகிட்டு தான் இருக்கார். இதயத்தினுடைய வலது பாகத்துல ஒரு நெல் எடுத்துக்கிட்டா அதோட நுனி இருக்கு பாத்தீங்களா, அந்த நுனியை நூறு பகுதிகளாக பிரிச்சா அதுல ஒரு சிறு பகுதி மிஞ்சும். அந்த சிறு பகுதி அந்த அளவுலதான் நம்ம கிட்ட இறைவன் வாழ்ந்துகிட்டு இருக்கார். இறைவனுடைய ஐந்து அவதாரங்களில் அந்தர்யாமி அவதாரமும் ஒண்ணு. நம்ம எல்லார்கிட்டையும் அந்த இறைவன் அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு. நம்ம எல்லாருமே வாழ்க்கையில பல தருணங்களை நம்ம அதை உணர்ந்திருப்போம். நம்ம இப்ப தவறான காரியம் ஏதாவது ஒண்ணு செய்யறோம், தவறான வழியில போறோம், தப்பு செய்யறோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து ஒரு குரல் வரும், அந்த தவறை சுட்டி காட்டும். அந்த குரலுக்கு சொந்தக்காரர் தான் இறைவன். அதுதான் ஆத்மா. இறைவன் ஒவ்வொரு பிறவிலும் நம்மளுடைய ஒவ்வொரு குழுவும் இறைவன் ஒவ்வொரு பிறவி எடுக்கும் போதும் நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய ஆத்மாக்குள்ளையும் வாழ்ந்து எப்பயாவது இவன் மாற மாட்டானா, எந்த நொடி கூட வரலாம், இவனுடைய வாழ்க்கையில மாற்றங்கிறது எந்த நொடி வேணா வரலாம். ஏதாவது ஒரு பிறவில இவன் திருந்தி ஆத்மாவை ஆதாரமா கொண்டு வாழ்ந்தான் அப்படின்னா, நம்மளை இறைவனை அழைச்சான் அப்படின்னா அந்த சனமே வந்து அந்த நொடியே அவனை ஆட்கொண்டு வழி நடத்தணும் அப்படிங்கிறதுனால தன்னுடனே அழைச்சிக்கணுன்றதுனாலதான் அவர் கூடவே இருக்காராம். நாம் அனைவருமே இறைவனுடைய சொத்து தான். இறைவன் என்ன பண்ணுவார், அவரோட சொத்தை அடைய விரும்பாம விட்டு வைப்பாரா? நம்மள அவர் அடைய விரும்பிட்டு தான் இருக்கார். என்னென்ன வழியெல்லாம் இருக்கோ அத்தனை வழியும் கையாளுறாரு. நம்ம நம்மள அவர் அடையறதுக்கு முயற்சி செய்யறாரு. ஆனா ஒவ்வொரு பிறவிலையும் நாம நம்மளுடைய மனசை அப்படியே மேய விட்டுட்டு ஆத்மாவை கண்டுக்காம இறைவனை ஏமாற்றி நம்மையும் ஏமாத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். திரும்ப நமக்கு ஞானம் வரணும் அப்படின்னா அதுக்கு அறுபது வருடம் ஆகும், அது ஒரு தொடர் கதையா மாறிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அறுபது வருடம் மறுபடியும் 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 பிறவி எடுத்து மறுபடி பாவம் செஞ்சு புண்ணியம் செஞ்சு பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி மறுபடியும் ஒரு பிறவி எடுத்து இப்படியே நம்மளுடைய கர்மாவை தீர்க்கிறதுக்கான பிறவி ஒரு தொடர் கதையா மாறிடுது. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அப்ப பிறவி இல்லாத நிலை வேணும்னா நம்ம இறைவனடி சேரணும். அப்ப இறைவனடி சேரணும் அப்படின்னா பாவ புண்ணியத்துக்கு ஆட்படக்கூடாது. நம்ம எந்த ஒரு காரியம் செய்யறோம் அப்படின்னாலும் அதுல பாவம் இருக்கும், இல்லைன்னா புண்ணியம் இருக்கும். அப்ப பாவம் புண்ணியம் இல்லாம எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப நம்ம ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட பிச்சை கேட்கறாங்கன்னா நம்ம போ நம்ம வந்து என்ன பண்றோம்னா அவருக்கு ஹெல்ப் பண்றோம், உதவி செய்யறோம். அந்த உதவி நமக்கு புண்ணியத்தை கொடுத்துரும். அப்ப நீ பண்ண அந்த புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அடுத்த ஜென்மத்துல ஒரு புண்ணியமான ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து மறுபடியும் நீ வாழணும். மறுபடியும் இந்த பிறவிதான், மறுபடியும் இந்த பூலோகம் தான். இல்ல பாவம் செய்யறோம், நிறைய பாவங்கள் செய்யறோம், அந்த பாவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிறவி. அப்ப புண்ணியம் செஞ்சாலும் பிறப்போம், பாவம் செஞ்சாலும் பிறப்போம்னா என்னதான் செய்யறது? செய்யறோடைய செயல்கள் செய்யாம இருக்க முடியாது. அப்ப செய்யற செயல் எல்லாமே விளைவுகளை ஏற்படுத்தும். பாவம் இல்லைன்னா புண்ணியம்ன்ற ரெண்டு விளைவுகளை ஏற்படுத்தும். அப்ப திரும்பி பிறவி வரும். அப்ப எப்படி இந்த பிறவியிலிருந்து நம்ம நீங்கிறது, இந்த பிறவி அப்படிங்கிற தொடர்ல இருந்து நம்ம எப்படி நீங்க முடியும் அப்படின்னா, நம்ம எதை செஞ்சாலும் இறைவனுடைய பேர்ல செய்யணும். இறைவனை எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கணும். ஒருத்தருக்கு உதவி செய்யறோம்னா கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி அவருக்கு கொடுக்கணும். எப்பவுமே நம்மளுடைய உணர்வு நினைவு எல்லாமே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. ஒரு ஒரு அன்னதானம் பண்றோம் அப்படின்னா அந்த அன்னதானத்தை அப்படியே நான் பண்றேன் நான் பண்றேன்னு பெருமையா பண்ணா அது புண்ணியம். அப்ப அந்த அன்னதானம் பண்ற புண்ணியமும் நம்மளை வந்து சேரும். நான் பண்றேன் நான் பண்றேன்ற கர்வம் பாவத்தையும் கொடுக்கும். அப்ப பாவ புண்ணியத்துக்கு ஆட்பட்டுருவோம். அப்ப எப்படி அன்னதானமே செய்யக்கூடாதா, அன்னதானம் செய்யறதெல்லாம் தப்பா அப்படின்னா அன்னதானம் செய்யணும். அது எப்படி செய்யணும்? இறைவன் கிட்ட வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணி அதை கிருஷ்ணார்ப்பணம்னு கிருஷ்ணருக்கு கொடுத்துட்டு கொடுக்கும் பொழுது அந்த சாதம் பிரசாதமா மாறும். அப்ப அது நமக்கு பாவ புண்ணியத்தை கொடுக்காது, அது இறைவனடி சேர்ந்துரும். அப்ப இறைவன் பேரால செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும், இறைவன் நினைவோடு செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும், இறைவன் நாமாவை சொல்ற யாருக்கும் மறுபிறவி கிடையாது. அப்ப எல்லா விஷயத்திலும் நம்ம இறைவனை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இறைவன் நாமாவை எப்பயும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது மூலமா நம்ம பிறவி அப்படிங்கிற சங்கிலியிலிருந்து விடுபட்டு இறைவன் அடி சேரலாம்.
சகலம் கிருஷ்ணார்ப்பணம். கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா.
நன்றி, வணக்கம்.